கற்பருடைய நாமத்திற்கு நாமத்திற்குத் சங்கீதம் இருபது ஏழு சொன்ன திரு வசனத்தின்படி சிலர் குதிரைகளை குறித்து மேன்மை பாராட்டுவார்கள் சிலர் ரதங்களை குறித்து மேன்மை பாராட்டுவார்கள் ஆனால் நாங்களோ எங்கள் கர்த்தாதி கர்த்தாவாகிய தேவனுடைய நாமத்தை குறித்தே மகிமை பாராட்டுவோம் ஸ்தோத்திரம் நான் கத்தொல்லிக்க சபையை சேர்ந்த குடும்பத்திலே பிறந்தவள் ஐந்தாவது மகளாக பிறந்தவள் என் தகப்பனாருக்கு மொத்தம் எட்டு பிள்ளைகள் எனக்கு ஒரு அண்ணனும் ஒரு தம்பியும் இரண்டு அக்காளும் மூன்று தங்கைகளும் உண்டு அப்படி ஒரு பெரிய குடும்பத்திலே பிறந்து ஐந்தாவது மகள் என்ற காரணத்தினால் செல்லமாக வளர்க்கப்பட்டேன் ஆனாலும் ஒரு வசதி வாய்த்த ஒரு பெரிய வசதி உள்ள குடும்பம் என்று சொல்ல முடியாது என் தகப்பனார் பித்தளை பாத்திரங்களை உற்பத்தி செய்யவும் அதை வெளி ஊர்களுக்கு விற்கவும் இப்படியாக பித்தளை வியாபாரம் செய்து கொண்டிருந்தார் கோயம்புத்தூரிகள் சொந்த ஊர் நான் சிறு வயதாக இருக்கும்போது ஒரு ஆறு ஏழு வயது இருக்கும்போது மிகவும் மெல்லிய மெல்லிந்த நிலையிலே காணப்பட்டேன் என் தகப்பனாருக்கு அது ஒரு பெரிய துக்கமாகவே இருந்தது இந்த பிள்ளை சரியாக சாப்பிடுவதில்லை உடல் மெலிந்து காணப்படுகிறாளே என்ற காரணத்திற்காக எனக்கு பரதநாட்டியம் சொல்லிக் கொடுக்க என் தகப்பனார் ஏற்பாடு செய்தார் உடற்பயிற்சி ஏற்படு ஏற்பட்டால் நன்றாக சாப்பிடுவேன் நன்றாக வளருவேன் என்ற காரணத்திற்காக எனக்கு அந்த ஏழு வயதிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது எங்கள் குடும்பத்திலே எங்கள் சொந்த பந்தத்திலே இதற்கு முன்பாக யாரும் அந்த தொழிலை அந்த நடனத்தை கற்றுக்கொண்டதில்லை அந்த தொழில் சம்பந்தமாக ஒருவரும் எங்கள் சொந்தத்தில் இல்லை அந்த காரணத்தினால் எங்கள் சொந்த பந்தங்கள் எல்லாம் என் தகப்பனோடு எதிர்த்தார்கள் இது நம்ம ஜாதி ஜனம் செய்ய வேண்டிய வேலை இல்லை நீங்க ஏன் இந்த மாதிரி பிள்ளைய வந்து ஆட சொல்லி கொடுக்குறீங்க இது ரொம்ப கேவலமான தொழில் அப்படின்னு சொல்லி அப்பா கிட்ட ரொம்ப போராடினாங்க இதன் காரணமாக பல சொந்த பந்தங்கள் எங்களை விட்டு விலகிட்டு ஆனாலும் என் தகப்பனார் அதனால் ஒன்றும் தவறு இல்லை பெரிய பெரிய வக்கீல் வீட்டுல டாக்டர் வீட்டு பிள்ளைகள் எல்லாம் பரநாட்டியம் படிக்கிறாங்க என் பிள்ளை கத்துக்கிட்டதுனால ஒண்ணும் தப்பு இல்லை உடற்பயிற்சிக்காகத்தானே நான் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வயதாக்கி இருந்தார் இந்த சமயத்திலே என் குடும்பத்தை பற்றி ஆவிக்குரிய ஜீவி என்ன என்பதை பற்றியும் உங்களிடம் ஒரு வார்த்தை சொல்ல ஆசைப்படுகிறேன் என் தகப்பனார் மிகவும் நீதிமானாக ஜீவித்தார் பொய் பேசுகிறவர்களை கண்டாலே அவர் கோழை என்று அதிகாரமாக சொல்லுவார் ஒருவர் தைரியம் இல்லாதவன் தான் பொய் சொல்லுவான் அப்படின்னு சொல்லுவார் அடுத்த பெண்களை நிமிர்ந்து பார்த்து பேசவும் அவர் விரும்ப மாட்டார் அப்படி ஒரு நீதிமானாக இருந்தார் ஆனாலும் வாரத்திற்கு ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் தேவாலயத்துக்கு செல்லுவது அந்த ஒரு பழக்கம் மாத்திரம் இருந்தது அதன் பிறகு வீட்டிலே வேத வசனங்களை வைத்து படிப்பதோ அதன்படி பிள்ளைகளுக்கு போதிப்பதோ என் தகப்பனார் செய்யவில்லை. அதன் காரணமாக நாங்கள் ஆவிக்குரிய ஜீவியத்தில் மிகவும் சாதாரண ஒரு கிறிஸ்தவ குடும்பமாகவே காணப்பட்டோம் இந்த சமயத்திலே நான் வரநாட்டியம் இரண்டு வருடம் கற்று ஒன்பதாவது வயதிலே அரங்கேற்றம் செய்யக்கூடிய அளவுக்கு நான் தேர்ச்சி பெற்றிருந்தேன் கத்தருடைய பரிசு ஸ்தோத்திரம் இந்த சமயத்திலே எனக்கு ஒரு சகோதரி என் அறிமுகமானார் அவர் பெயர் சி எஸ் ரத்னாபா என்று பெயர் அவர் அந்த காலத்திலே நாடகங்களிலே ஹார்மோனியம் வாசிக்கும் சகோதரி அவர் ஒரு இந்து குடும்பத்தை சேர்ந்தவர் பக்தி வைராக்கியம் உள்ள ஒரு சகோதரி ஆனால் அவர்கள் அவர்களுக்கு குழந்தை இல்லாத காரணத்தினால் என்னை தன் சொந்த மகளாக பாவித்து என் மேல் அதிக அன்பு செலுத்தி என்னை வளர்த்தார்கள் கிட்டத்தட்ட பனிரெண்டு வயது வரை நான் பெரும்பாலும் அவர்கள் வீட்டில் தான் இருப்பேன் என்னை தன் சொந்த மகளை போல அவ்வளவு நேசித்தார்கள் அந்த சகோதரி வீட்டில ஏதாவது விசேஷம் என்றால் இன்விடேஷன் கொடுக்கறதுக்காக என்னையும் தன்னுடைய நகைகள் எல்லாம் போட்டு அலங்கரிச்சு என்னை கூட்டிட்டு போவாங்க அந்த சமயத்துல என்கிட்ட மறக்காம அடிக்கடி சொல்ற ஒரு வார்த்தை கண்ணே நீ கிறிஸ்தவனு மட்டும் சொல்லாத கேட்டா நீங்க செட்டியார் இந்து நீங்க கிறிஸ்தவ ரட்சிக்கப்பட்டிஸ்தவ கன்வெட்டானீங்க அதை சொல்லாத நீ வந்து கிறிஸ்தவன் மாத்திரம் சொல்லாதே அது ரொம்பவும் தாழ்த்தப்பட்ட ஜாதி அப்படின்னு அந்த சகோதரி அந்த ஏழு எட்டு வயதா இருக்கும்போது எனக்கு சொன்னார்கள் அது என் இருதயத்திலே பசுமரத்தை ஆடி போல பதிந்தது பிரியமானவர்களே அந்த சமயத்திலே என் தேவனை நான் பரிசலிக்க ஆரம்பித்தேன் அந்த சமயம் முதல் அன்றைய தினம் முதல் எண்பத்தி நான்காம் வருடம் வரை நான் நிர்பந்தமான மனுஷியாகவே காணப்பட்டேன் நான் நினைப்பது ஒன்று ஆனால் செய்வது ஒன்று இப்படியாக என் ஜீவியம் நகர்ந்தது நான் இயேசுவை தெய்வம் என்று வணங்குவதை விட்டு அந்த சகோதரி வணங்கிய தெய்வத்தையும் அதன் பிறகாக படிப்படியாக நான் இந்துவாகவே ஜீவிக்க ஆரம்பித்தேன் என்று சொல்லலாம் இந்த சமயத்திலே என் ஜீவிய மாற்றமடைந்தது குடும்பத்திலே நான் பத்து வயதாக இருக்கும் போதே பெரிய நஷ்டம் ஏற்பட்டது வியாபாரத்தில் என் தகப்பனாருக்கு அந்த சமயத்திலே என் தகப்பன் மிகவும் சோர்ந்த நிலையில் காணப்பட்ட போது நான் சொன்னேன் அப்பா கவலைப்படாதீங்க நான் பரதநாட்டியாளி நான் நாடகத்தில் ஆக்ட் பண்ணி நான் குடும்பத்தை நான் காப்பாத்துறேன் நீங்க கவலைப்படாதீங்கன்னு நான் சொன்னேன் அன்று முதல் நாடகங்களிலும் பரதநாட்டியம் ஆடியம் குடும்பத்தை காக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை எனக்கு ஏற்பட்டது அதன் பிறகாக படிப்படியாக ஜீவியத்தில் துன்மார்க்க உலகிலே இருந்து நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் வருடம் ஐம்பத்தி ஐந்தாம் வருடம் எம்ஜிஆர் நாடக மன்றத்திலே நான் ஒரு நடிகையாக சேர்க்கப்பட்டேன் அப்பொழுதெல்லாம் இயேசுவை மறந்தே போனேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் வருடம் கொங்கு நாட்டு சங்கம் என்ற படத்தின் மூலமாக நான் திரைப்பட நடிகையானேன் அதன் பிறகு என் ஜீவியம் மிகவும் மாறுபட்ட நிலையில் காணப்பட்டது படிப்படியாக வசதி வாய்ப்புகள் ஏற்பட்டது ஆனால் மனதில் சமாதானம் இல்லை சந்தோஷம் இல்லை எப்படியோ பரிசுத்தமாக ஜீவிக்க வேண்டும் என்ற என் தகப்பனுடைய அந்த உபதேசங்கள் எல்லாமே என்னை விட்டு விலகி நான் மிகவும் பாவியாக ஜீவித்தேன் எவ்வளவு வசதி வாய்ப்புகள் இருந்த போதும் என் மனதில் சமாதானம் இல்லை சந்தோஷம் இல்லை என் சொந்த பந்தங்களுக்கெல்லாம் உதவி செய்யக்கூடிய அளவுக்கு என் வாழ்க்கை உயர்ந்தது ஆனாலும் நான் ஒரு குழப்பமான ஒரு நிலையிலேயே நான் ஜீவித்துக் கொண்டிருந்தேன் அதன் பிறகு அறுபத்தி நான்காம் வருடம் எங்கள் திருமணம் நடந்தது அதன் பிறகு நாங்கள் சினிமா உலகிலே எப்படி மிக ஒரு உயர்ந்த நிலையில் இருந்தோம் என்பதெல்லாம் நீங்கள் பத்திரிகை மூலமாக படித்திருப்பீர்கள் அதை பற்றி நான் அதிகமாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று நினைக்கிறேன் இப்படியாக ஜீவித்துக் கொண்டிருந்த போது கணவரும் பக்தி உள்ள ஒரு இந்து குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தபடியால் நான் இயேசுவை மறுதளிக்க அதுவே இன்னும் எனக்கு உதவிற்று அவரை போலவே நானும் கோயில்களுக்கு செல்லுவதும் அங்க பிரதிஷ்டம் வருவதும் இப்படியாக சேர்ந்து ஆராதனை செய்து கொண்டிருந்தோம் அந்த சமயத்திலே என்னுடைய கடைசி தங்கச்சி ரஞ்சிதம் என்று பெயர் அவள் மாத்திரம் அடிக்கடி என்னிடம் சொல்லுவதுண்டு அக்கா நீங்க இயேசு சாமியை விட்டு எதையும் கும்பிட்டு யாராவது குடும்பத்தை பொறுப்பு எடுத்துக்கங்க நான் பரிசுத்தமா ஜீவிக்க என்ன ஒப்பு கொடுக்குறேன் அப்படின்னு அவகிட்ட விதண்டாவாதமா பேசுவேன் அப்படியெல்லாம் மனச என் சகோதர சகோதரிகள் மனசை நான் நொறுங்க வச்ச பாவினா ஆனாலும் அவளுடைய ஜபமும் என் பெரிய அண்ணனின் ஜபமும் வீண் போகவில்லை கர்த்தர் கேட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் வருடம் உங்கள் சகோதரன் நேற்று தினம் சாட்சி சொன்னதை அனைவரும் கேட்டிருப்பீர்கள் படம் எடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டோம் அந்த சமயத்திலே கிட்டத்தட்ட பதினைந்து லட்சம் ரூபாய் நஷ்டத்தை நாங்கள் சந்திக்க நேர்ந்தது அந்த சமயத்திலே நான் ஒரு நாள் சாயங்காலம் உட்கார்ந்து வீட்டிலே தனிமையா இருந்த போது என் ஜீவியம் ஏன் இப்படி ஒரு நிர்பந்தமான நிலையான ஒரு ஜீவியம் ஏற்பட்டது என்று எனக்குள் கலங்கி தவித்து அழுக தொடங்கினேன் அப்போது என் தேவன் என் இருதயத்தில் ஆரம்பித்தார் உன்னுடைய துன்மார்க்கமான இத்தனை ஜீவியத்திற்கும் நீ என்னை மருந்தளித்ததே காரணம் என்பதை எனக்கு சுட்டிக்காட்டினார் ஒன்று சொல்ல ஆசைப்படுகிறேன் நாங்கள் கர்த்தருக்குள் வந்து ஞார்சானம் எடுத்துக்கொண்டு நாங்கள் ஜீவிக்கும் போது எங்களை ஒப்புக்கொடுத்து கர்த்தருக்குள் ஜீவிக்கும் ஆரம்பித்த புதிதிலே எங்கள் சொந்த பந்தங்கள் எங்களை பார்த்து சொன்ன வார்த்தை சில பேர் சொன்னார்கள் எத்தனையோ வேஷம் போட்டாங்க அதுல இது ஒரு வேஷம் கூட சில பேர் சொன்னாங்க என்னுடைய சகோதரனை சகோதரியே ஏதோ ஒரு சினிமாக்காரி வந்தா ஏதோ சாட்சி சொன்னா ஏதோ கதை கதை போல இருந்தது கேட்டோம் சென்றோம் அப்படின்னு சொல்லி நீங்களும் நினைப்பீங்களானா அந்த நஷ்டம் எனக்கு இல்லை தான் கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார் அப்படி சொன்ன சொந்த ஜன சொந்த ஜனங்களும் கூட இப்ப எங்க ஜீவியத்தை பார்த்து ஒவ்வொரு குடும்பமா ஒவ்வொரு குடும்பமா கர்த்தருக்குள்ள வர்றாங்க கருத்துடைய நாமத்திற்கு மகிமை உண்டாக எப்படியாவது நான் ஜீவித்துக் கொண்டிருந்த போது எண்பத்தி நான்காம் வருடம் என் தேவன் என்னை உணர்த்தினார் அதன் பிறகு என் மனதில் தெளிவு ஏற்பட்டது என் கணவர் இருக்கும் அந்த முரட்டாட்டமான நிலையிலே அவரிடம் நான் இதை என் இருதயத்தில் ஏற்பட்ட அந்த ஒரு மாற்றத்தை சொல்ல எனக்கு அதிக பயமாக இருந்தது இருந்தாலும் துணிந்து ஒரு நாள் மெதுவாக அவரிடம் சென்று எங்க எத்தனையோ தெய்வத்தை கும்பிட்டு பார்த்தோம் நம்ம இப்படி நெருக்கமான நிலையில இருக்கிறோமே இந்த பிரச்சனையில இருந்து நமக்கு விடுவிக்காரு ஒருத்தரும் இல்லையே தயவு செஞ்சு கிட்ட இந்த நம்ம நிலைமையை ஒப்படைப்போம் அவராது நமக்கு இதுல இருந்து விடுதலை கொடுக்க மாட்டாரான்னு எனக்கு தோணுதுங்க அப்படின்னு மெதுவா சொன்னேன் அதுக்கு அவரு சரின்னு சொல்லல மாட்டேன்னு சொல்லல அமைதி பேசாமல் இருந்துட்டார் எனக்கு அது விளங்கிக்க முடியல இவர் என்ன இருக்காங்கிறது விளங்கிக்க முடியல அதன் பிறகு படிப்படியாக நான் விலகி தேவனே தேவனிடம் என் விருதயத்தை செலுத்த ஆரம்பித்தேன் ஆனாலும் முற்றிலுமான ஒரு பாவத்திலிருந்து விடுதலை பாவத்திலும் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நான் பெற்றுக்கொள்ளவில்லை அந்த சமயத்தில் எண்பத்தி நான்காம் வருடம் ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி கருணாமூர்த்தி என்ற படம் திரைப்படம் டிவியில் போட்டார்கள் அதை நானும் குடும்பமாக உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்கும் போது இவர் நிலையை குறித்து நான் மிகவும் வேதனைப்பட்டேன் ஐயோ இவர் எப்படியாவது இந்த படத்தை பாத்துட்டு வந்துட மாட்டாரா இது இருக்கிற ஏதாவது ஒரு காட்சி ஏதாவது ஒரு வசன இரு தொற்றாதா இவர் இப்படியே இருட்டுல உட்கார்ந்து உட்கார்ந்து ஒரு பைத்தியக்காரனை போல ஒரு நிலை ஏற்பட்டு விட்டதே என்ற இந்த துக்கத்தினால மெதுவாக அவரிடம் சென்று நான் கூப்பிட்டேன் வந்து ஒரு பத்து நிமிஷம் படம் தான் பாருங்களேன் உங்களுக்கு ஒரு ரிலீஃபா இருக்குமே அப்படின்னு கூப்பிட்டேன் அப்போ அவர் வந்து வேணாம் நீங்கள் போய் பாருங்க என்னை விட்டுருங்க சொல்லிட்டு அவர் இருந்தார் நான் மறுபடியும் வந்து என் குடும்பத்தோட படம் பார்க்க உட்கார்ந்து கல்வாரி காட்சிக்கு ஒரு சீனுக்கு முன்பாக அவரும் வந்து எங்களோட அமர்ந்து அமைதியாக படம் பார்க்க ஆரம்பித்தார் ஆரம்பித்தவுடன் அந்த கல்வாரி சீன் வர வர நானும் என் குடும்பம் அழும்போது அவரும் கூட சேர்ந்து கதறி கதறி ஆக ஆரம்பித்தார் அப்பவும் என் மனதில் அவர் கர்த்தரை ஏற்றுக்கொண்டார் என்ற நிச்சயம் எனக்கு ஏற்படவில்லை ஏதோ கடன் பிரச்சினை காரணமாக அவர் அழுகிறார் போல இருக்கிறது என்று நான் அமைதியாக விட்டுவிட்டேன் அதன் பிறகு என் ஜீவியத்தில் நடந்த ஒரு பெரிய அற்புதத்தையால் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் இந்த கூட்டத்திலே மனைவி மாத்திரம் ரட்சிக்கப்பட்டு கணவன் ரட்சிக்கப்படாமல் இருக்கும் சகோதரி யாரேனும் இருந்தால் அவர்களுக்கு இந்த எனக்கு தேவன் செய்த அற்புதம் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் உங்களோட பகிர்ந்து கொள்ள நாம வேண்டிக்கிறதுக்கு மேலா கிருப செய்ய என் தேவன் வந்தவரா இருக்கிறார் எண்பத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதம் நான் தெலுங்கு படப்பிடிப்பிற்காக ஹைதராபாத் சென்றிருந்தேன் அந்த சமயத்திலே என் கணவர் சென்னையில் இருந்தார் ஹைதராபாத்துக்கு சென்று இரண்டு மூன்று நாட்களிலே ஒரு நாள் இரவு நான் படுத்து தூங்கி கொண்டு போது இரவு பதினோரு மணி இருக்கும் என்று விசுவாசிக்கிறேன் அந்த சமயத்தில் என்னை யாரோ அப்படி தட்டி எழுப்பியதை போல இருந்தது எழுந்து உட்கார்ந்ததும் என்னை அறியாமல் அழ ஆரம்பித்தேன் அழுது கொண்டே இருந்தேன் ஏன் அழறேன்னு காரணமே எனக்கு தெரியல அழுதுகிட்டே இருந்தேன் அப்போ என்னோட ஒரு சகோதரி எனக்கு துணையாக வந்திருந்தாங்க அவங்க ஒரு நடிக அவர்கள் என்னை விட சற்று வயது சென்றவர்கள் அவர்கள் திடீரென்று ஏன் அழற ஏன் அழற ஏன் அழற தயவு செஞ்சு என்ன தனியாக விட்டுருங்க எனக்கு அழனும் போல இருக்குது தயவு செஞ்சு என்ன தொந்தரப்படாதை நீங்க படுத்து தூங்குங்கன்னு சொல்லிட்டு நான் மேலும் மேலும் அழுதுகிட்டே இருந்தேன் அப்பொழுது என் தேவன் என்னோடு இடைப்பட்ட மாணவர்களை அவர் ரத்தத்தால் என்னுடைய பாவங்கள் ஒன்றொன்றாய் ஒன்றொன்றாய் நான் அறிக்கையிட அறிக்கையிட அவர் ரத்தத்தான் நான் கழுவப்பட்டுக் கொண்டே இருந்தேன் கிட்டத்தட்ட இந்த அனுபவம் எனக்கு ஒரு பதினைந்து இருபது நிமிடங்களுக்கு மேலாகவே இருக்கும் என்று விசுவாசிக்கிறேன் என்னுடைய ஒவ்வொரு பாவத்தையும் என் தேவரிடம் சொல்லி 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 அறிக்கையிட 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 என் மனம் மிகவும் மெல்லி பஞ்சை போல் மிருதுவாய் ஆகி ஆகிக்கொண்டே இருந்ததை நான் அனுபவித்தேன் பெரிய மாணவர்களே இந்த அனுபவம் உங்களுக்கு ரட்சிக்கப்படாதவர்கள் யாரையிலும் இருந்தால் உங்களுக்கு ஏற்பட வேண்டும் என்று என் தேவனை நான் வேண்டிக் கொள்கிறேன் விசுவாசிக்கிறேன் அப்படியே அவர் கிரி செய்ய வல்லோராய் இருக்கிறார் என்று விசுவாசிக்கிறேன் பெரிய மாணவர்களே அப்பொழுது அவருடைய ரத்தத்தால் நான் கழுவப்பட்டு என் பாவமெல்லாம் தீர்ந்தது என்ற நிச்சய தன்மை தன்மைக்கு நான் வந்தேன் அப்பொழுது அந்த பொருத்தனை செய்து கொண்டேன் அண்டவரே இனி உண்மை தவிர உண்மை தவிர வேறு எதையும் நான் வணங்க மாட்டேன் என்ன வந்தாலும் சரி என் ஜீவி நான் என் ஜீவி இனிமேல் இருக்கும் காலங்களை உமக்காக உமதுக்காரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் என்று நான் கர்த்தரோடு பொறுத்தணிப்பு செய்து கொண்டு படித்து விட்டேன் உலகம் தரக்கூடாத உலக எடுக்க முடியாத சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அன்னைக்கு நான் பெற்றுக்கொண்டேன் பெரிய மாணவர்களே சிறிது நேரத்திலே மறுபடியும் ஒரு சிறு பயம் எழுந்தது என்னவென்றால் இனி நான் இயேசுவை மாத்திரம்தான் வணங்குவேன் வேறு தெய்வத்தை வணங்க மாட்டேன் என்று என் கணவரிடம் சொன்னால் அவர் மிகவும் பக்தி வைராக்கியம் உள்ள இந்து குடும்பத்தில் பிறந்தவராயிற்று அவர் சொந்த பந்தங்கள் எல்லாம் மிகவும் அதில் பிடிவாதமாக இருப்பவர்களாயிற்று இதை நான் அவரிடம் அறிக்கையிடும் போது என்னை மறுதளித்து விட்டான் கடைசியில் உன் கிறிஸ்தவ புத்தியை காமிச்சுட்டு என்னும் என்னையே என் பிள்ளைகளையும் வெறுத்துட்டா என்ன செய்யறதுங்கிற பயம் எனக்கு வந்தது மறுபடியும் கத்துட கத்துக்கிட்டா என்னுடைய ஆண்டவரே நீ ஏசுவை ஏத்துக்க எனக்கு ஒண்ணு ஆட்சேபன் இல்லைன்னு சொன்னா போது சாமி அப்படின்னு என் தேவகிட்ட நான் வேதையிட்டேன் என் தேவன் எவ்வளவு நல்லவர் என்பது இன்று நினைத்தாலும் அதை வர்ணிக்க எனக்கு நாமகள் போடுறது பெரிய மாணவர்களே அதற்கு மறுநாளைக்கு மறுநாள் நான் சென்னைக்கு விமானம் மூலமாக வந்து இறங்கி என் கணவருக்கு அறைக்கு சென்று அமர்ந்தேன் அப்பொழுது அதுவரை அவர் முகத்தில் இல்லாத சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அன்று நான் காண முடிந்தது நான் போய் அவரிடம் ஆபீஸ் ரூம்ல போய் உட்கார்ந்த உடனே அவர் கேட்ட முதல் கேள்வி சாமி ரூமியா சாமி ரூம் போய் பார்த்தியான்னு கேட்டார் எங்க வந்தது வராதுமா இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்க இல்ல நீங்க போய் பாத்துட்டு வா அப்படின்னு நான் போனேன் போன எங்க வீட்டுல மொத்தம் ஏழு அறைகள் இருக்கு போய் பார்த்தா அந்த அறையில ஒண்ணுமே இல்லை சுத்தமா கழுவப்பட்டு ஒரு பெஞ்ச் மட்டும் போட்டிருந்தது எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷம் ஒரு பக்கம் தோமா உப்பல சந்தேகம் வேற ஏதாவது ரூம்ல இதை விட பெருசா அலங்கரிச்சு வச்சிருப்பாரோ அப்படின்னு ஒவ்வொரு அறையா போய் பார்த்து கத்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும் ஒன்றும் இல்லை என் கணவரிடம் வந்து என்னங்க ஒன்னையுமே காணும் இல்லம்மா நேற்று சாயந்திரம் எல்லாத்தையும் அப்புறப்படுத்திட்டேன் தான் மெய்யான தேவன் இனிமே நான் வேதத்தை தான் வாசிக்கப் போறேன்னு ரொம்ப அமைதியா சொன்னார் எவ்வளவு அற்புதமானவர் ஏசு நான் வேண்டிக்கொண்டது என்ன என் நான் இயேசுவை வணங்குவதை மறுதளிக்காமல் இருந்தால் போதும் உத்தரவு கொடுத்தால் போதும் என்று மாத்திரம்தான் நான் ஆட்டவரிடம் வேண்டிக்கொண்டேன் எப்படி ஒரு கடினமான பாதையையும் நமக்காக அவர் மாற்றுறார் அப்படிங்கிறத நான் அன்னைக்கு மனப்பூர்வமா என் ஜீவியத்துல அனுபவிச்ச பெரிய மாணவர்களை அவருக்கு நம்ம ஜீவித்த ஒப்பு கொடுத்து ஜீவிக்கணும்னு ஒரு வாஞ்சியுள்ள இறுதியத்தை அவர் பார்க்கும்போது அதுக்கு தடையா இருக்கிற எல்லா கரைய ஒடிச்சு நொறுக்கி போடுறார் அப்படிங்கிறத என் ஜீவித்தை நான் அனுபவிச்சேன் பெரிய மாணவர்களே ஏ கணவன் ரட்சிக்கப்படாமல் இருக்கும் சகோதரிகள் என் சாட்சியை கேட்டு கர்த்தர் உங்களையும் என்னை போல் ஆசீர்வதிப்பார் என்று விசுவாசிக்கிறேன் அதன் பிறகாக எங்கள் குடும்பம் படிப்படியாக கர்த்தருக்குள் ஜீவிக்க ஆரம்பித்தது முதலாவதாக என் இளைய மகளுக்கு பரிசுதாவின் அபிஷேகம் அன்னிய பாஷை அடையாளத்துடன் கிடைத்தது எண்பத்தி ஏழாம் வருடம் அதன் பிறகு ஆறு மாதத்திற்கு பிறகு எனக்கு அபிஷேகம் கிடைத்தது கர்சர் கிருவியாய் தந்தார் அதன் பிறகு என் கணவருக்கு நான்காவதாக என் மூத்த மகள் ரெய்ச்சல் முதன் முதலாவதாக மகாலட்சுமி என்ற பெயரில் திரைப்படத்தில் அறிமுகமான என் மூத்த மகளுக்கு அவள் கர்ப்பம் தெரிவித்திருக்கும் போது கர்த்தரு அவளை வல்லமையாக அபிஷேகித்தார் அவள் கன்னட மொழி படங்களிலே நம்பர் ஒன்னாக அதாவது எத்தனையோ எத்தனை அதாவது நாம எங்களுடைய நாம மயமிக்கல கர்த்தருடைய நாம லட்ச லட்சமா வந்து பணம் கொடுக்க தயாரா இருக்கு இருந்த போது அவ வந்து அந்த தொழில வேண்டாம் பாவ தொழில் இது வேண்டாம்னு உதவி விட்டுட்டு கர்த்தரை ஏற்றுக்கொண்டான் அந்த பிள்ளைக்கு வண்ணமையா கர்த்தர் அபிஷேகத்தை தந்தார் என்று நாங்கள் மொத்த குடும்பமும் கர்த்தரின் அடிமைகளாக ஜீவிக்க கர்த்தர் கருமை தந்தார் நாங்கள் ஒன்றுமில்லை எங்கள் பக்தியும் அல்ல எங்கள் ஒன்றுமில்லை ஆவியினாலே ஆகும் என்ற வாக்கு தத்தின்படி பதத்தினாலும் என்ற அந்த வாக்கு தத்தத்தின்படி ஆண்டவர் எங்களை ஆசீர்வதித்தார் அதன் பிறகு படிப்படியாக எல்லா பிரச்சனையிலிருந்தும் கர்த்தர் எங்களை விடுவித்தார் என்று சந்தோஷமும் சமாதானமும் எங்கள் குடும்பத்தில் நிலைத்திருக்கிறது கர்த்தர் தாமே இது போல உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக அதிலும் நோவாவின் பேடையில எட்டு பேர் நோவாவின் குடும்பம் காக்கப்பட்டது போல எங்கள் குடும்பத்திலும் எட்டு பேர் ஒரே ஒரு மருமகன் மூத்த மருமகன் மாத்திரம் இன்னும் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறார் அவரையும் படிப்படியாக கத்தர் மாற்றி கொண்டு வருகிறார் அவரையும் அந்த நோவாவின் பேழையில் எட்டு பேர் இருந்தது போல அவரும் எங்கள் குடும்பத்தில் குடும்பத்தோடு கத்தருடைய வருகைக்கு ஆயத்தமாவார் என்று விசுவாசிக்கிறேன் அதற்காக நீங்களும் ஜெபிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என் சாட்சியை முடிக்கிறேன் பவசாபத்தின் குழிதனில் கொழிதனில் வேண்டுமெனார் பரிதபிக்கையில் ரோகத்தினா பவசாபத்தின் கொழிதனில் வேண்டுமெனார் பரிதபிக்கையில் ரோகத்தினா பரிவோடு நிகரமதை நீட்டி உயர்த்திட பரமன திறங்கினாரே பரிவோடு மன இறங்கினாரே அல்லுயா பாடிடுவே அகம் துதித்திடுவே அல்லேழுயா பாடிடுவே அகம் என் ஆசையும் நீரே ஜீவனும் நீ மன்னாயின் மறைவிடமே எந்த ஆத்தும நேசரை என்மே உங்கள் அன்பதை நாடிடுதே உம்மை போலொரு நேசரை காண்கில் என் பூவினில் உயிர் தரும் இன்பமே நீ உம்மை போலொரு நேசரை காண்கில் என் பூவினில் உயிர் தரும் ഒരു ഒരുപാട് <laughs> ஜீவியத்தில் தந்த நன்மைகள் லாம் எண்ணிய துறையே சாசுவே நித்தியகாரமாயில்வே இணையில்லாத இரங்கலாளே அன்பாளன் ஜீவியத்தில் தந்த நன்மைகள் லாம் எண்ணி 在你脸。 மருவி போன்ற சோதனைகள் காரிருளா காலமாயில் இணைநாதே இறந்த நாளே அன்பாளன் ஜீவிகத்தில் தந்த நன்மைகள்லாம்